Poongatru Thirumbuma சீரியலோட அப்கமிங் ப்ரோமோ. ஸோ இந்த ப்ரோமோவில் நம்ம குமரன் வந்து ஆனந்தி கிட்ட எப்படியாச்சும் காதலை சொல்லணும் அப்படின்னு முடிவு பண்ணிடுறாரு. இங்கே தான் இன்னொரு சிக்கலும் வருது. நம்ம குமரனோட அண்ணனுக்கும் ஆனந்தி மேலே விருப்பம். அவரும் ஒரு பக்கம் ஆனந்தி கிட்ட லவ் சொல்றதுக்காக லவ் லெட்டர் எழுதிக்கிட்டு இருக்கிறாப்புல. அதே பக்கம் இந்த பக்கம் நம்ம குமரனும் லவ் லெட்டர் எழுதிக்கிட்டு இருக்கிறாங்க. ரெண்டு பேருமே ஆனந்திய விரும்ப ஆரம்பிக்கிறாங்க. ஆனா இவங்க ரெண்டு பேருக்குமே ஆனந்தி வந்து கல்யாணம் ஆகி விவாகரத்து ஆனவ அப்படிங்கிறது தெரியாது இல்லையா? ஸோ இதெல்லாம் பயங்கரமான பிரச்சனையில போய் தான் முடிய போகுது. இப்ப ஆனந்தி கிட்ட யாரு முதல்ல காதலை சொல்ல போறாங்க அப்படிங்கறதான் தெரியல. ப்ரொமோவில் யாரோ ஒருத்தவங்க லவ் லெட்டர் கொடுத்து ஆனந்தி கையால அற வாங்குற மாதிரி காமிச்சிருக்கிறாங்க. ஆனா அது கண்டிப்பா இவங்க ரெண்டு பேரும் இருக்க மாட்டாங்க. வேற யாரோ ஒருத்தர் வந்து லவ் லெட்டர் கொடுத்து அடி வாங்குறத இவங்க ரெண்டு பேரும் பார்த்து பயந்து லவ் லெட்டரே கொடுக்காமயே போயிடுவாங்க. ஸோ இதுதாங்க அப்கமிங்ல நடக்க போகுது. வெயிட் பண்ணி பார்க்கலாம்.